என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா ஒரு அற்புதமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதுமே இந்த இரண்டு தெய்வங்கள் மிகப்பெரிய சக்தியாக உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தெய்வங்களை நீ உணர்ந்திருக்கின்றாயே என்று உன் அம்மா வராகி இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ உணர்ந்தாலும் சரி உணராவிட்டாலும் சரி, அம்மா சொல்வது போல இவர்களின் பெயர்கள் தினமும் ஒரு முறையாவது நீ சொல்லிப்பார். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல அதிரடி மாற்றங்களும் அதிசக்தி வாய்ந்த திருப்பங்களும் நிச்சயமாக நடக்கும். என் குழந்தைக்கான உனக்கு சரி எல்லா நன்மைகளும் இதுநாள் வரையிலும் உனக்கு சரியாக தான் வந்து கொண்டு சேர்கிறதா என்று நீ ஒரு முறை உன் அம்மா எனக்கு தெளிவுபடுத்து. ஏன் தெரியுமா? அம்மா உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு தருணங்களிலும் மேலும் மேலும் எப்போதும் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் விதமாக நான் ஒவ்வொரு செய்தியையும் கொண்டு வந்திருக்கின்றேன். ஒரு தீங்கி நீ நடந்தால் அதை கூட அதன் முடிவு நல்லதாக தான் நடக்கும். இந்த வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வந்திருந்தால் கடைசியில் உனக்கு உச்சகற்ற மகிழ்ச்சியாகத்தான் இருந்து புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உன் வராகி அம்மா உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான நன்மைகளையும் உன் நம்பிக்கையும் என்றும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பது உண்மையானால், இனிமேல் உன்னை தேடி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு மிக முக்கியமான நம்பிக்கையை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சந்தோஷமாக நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு உச்சகற்ற மகிழ்ச்சியை கொடுக்க போகின்ற எதிர்பாராதது எல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, காலம் தாழ்த்து கொண்டே இருக்காது. நான் உனக்கு சொல்ல நினைக்கின்ற இந்த வாழ்க்கை உனக்கு என்னெல்லாம் என்னிடமிருந்து நல்ல செய்தியாக கிடைக்கின்றது, அதையெல்லாம் வாழ்க்கையாக மாற்றிட என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் என் பிள்ளை நினைத்தது போல இந்த வாழ்க்கை பல நல்ல மாற்றங்களை நிறைவேற்றி கொடுக்கவும், எதிர்பாராத விஷயங்கள் உனக்கே உனக்கானதாக மாறவும் உன் அம்மா நல்ல வார்த்தைகளை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லாமே இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை என்றும் என்றென்றும் உனக்கு கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கண்ணீரோடும் கவலையோடும் இந்த வாழ்க்கையை புரிந்து கொண்டு நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. கவலைகள் அனைத்தும் நீங்கி உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய சந்தோஷம் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதை மறந்து விடாதே. இதையெல்லாம் உன் மனதை நீ தயார்படுத்தி வைத்திருக்கிறாயா என்று உன்னை தேடி இரண்டு தெய்வங்கள் மிக பெரிய சக்தியாக உன் இல்லத்தில் இருக்கிறது என்றும் அவை யார் என்றும் உணர்ந்திருக்கின்றாயா? இதையெல்லாம் சரியாக தெரிந்து கொண்டவர்களுக்கும் இதையெல்லாம் சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே நடந்தே தீரும். எந்த நிலையும் இவையெல்லாம் நாம் விட்டுவிட வேண்டிய அவசியமில்லை. எந்த இடத்திலும் நான் இதையெல்லாம் கடந்து வர வேண்டும் என்ற அவசியமில்லை. ஏனென்றால் எதிர்கொள்கின்ற விஷயங்கள், சூழ்நிலைகள் என்றும் என்றென்றும் நமக்கான நம்பிக்கையை நம் கைகளில் நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, ஆரம்பத்தில் உனக்கு நம்பிக்கை கொடுத்த விஷயங்கள் தான் இப்போது உன்னிடத்திலிருந்து நம்பிக்கையை பறிக்கிறது. ஆரம்பத்தில் உனக்கு இந்த வாழ்க்கையின் உண்மைகளை சொன்ன விஷயம்தான் இப்போது உன்னிடத்தில் இருந்த அந்த உண்மைகளை எல்லாம் எடுத்துவிட்டு இனிமேல் என்னென்ன நடக்கும், எது நடக்கும் என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்ட ஒன்றுமே இல்லை. என்ன நடந்தாலுமே அதிலிருந்து நீ கனவிலும் எதிர்பார்த்தாத வெற்றியை நிச்சயமாக பெற வேண்டும். அம்மா சர்வ சாதாரணமாக எல்லாம் உன்னை தேடி வரவில்லை. இந்த அம்மா சர்வ சாதாரணமாக எல்லாம் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நடத்திவிடவில்லை. உனக்கு அதற்குரிய தகுதி இருக்கின்றது. தெய்வம் உன் இல்லத்தில் மிக பெரிய சக்தியாக நிற்கிறது. ஏனென்றால் உன் இல்லத்தில் வந்து நிற்பதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் கூடி வந்திருக்கின்றது என்றுதான் அர்த்தம். என் பிள்ளையே, உடன் எல்லாம் சுத்தமாக இருக்கின்றதா, உன்னுடைய இல்லத்தில் எல்லாம் சகலமாக இருக்கிறதா என்று பார்த்து வருவது கிடையாது. உன்னுடைய மனது தூய்மையாக இருக்கிறதா, இது போதும். தெய்வம் அங்கே எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் அத்தனை தெய்வங்களும் உனக்கு துணையாக இருந்தாலும் நான் சொல்கின்ற இந்த இரண்டு தெய்வங்கள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்தியாக இருக்கிறது என்று சொன்னால் அதை நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று கேட்காமல் சென்றுவிடக்கூடாது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் கிடைக்காமல் போன விஷயங்கள் இன்றோடு முடியட்டும். அத்தனையும் சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். அத்தனை விஷயங்களையும் நீ உனக்கானதாக உன் வாழ்க்கையில் மாற்றிவிட வேண்டும். என்னை நினைத்து இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களையும் உனக்கான நன்மைகளை நீ முழுமையாக தேடிக்கொண்டிருந்தாலே போதும். எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளைக்காக நான் தருகின்ற சில விஷயங்களுக்கு பின்னால் நீ அடைய நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் மறைத்து வைத்திருக்கின்றேன். அதனால் இந்த இரண்டு தெய்வங்கள் உன் இல்லத்தில் இருப்பதனால் உனக்கு மிகப்பெரிய திருப்பம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் அதிமுக்கியமான நல்ல ஒரு விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. நீண்ட நாட்களாக என் பிள்ளை நீ எதிர்பார்த்த பல உண்மைகள் வெளிச்சத்திற்கு வரப்போகின்றது. உன்னை ஆட்டி படைத்த துரோகங்கள் உனக்கு என்னவாக இருந்தாலும் இதையெல்லாம் செய்தது என்பதை புரிய வைக்கப் போகின்றது. கனவிலும் நிறைத்திராத மாற்றங்கள், கனவிலும் எதிர்பாராத மாற்றங்கள் என்று இவை எல்லாம் என் பிள்ளை கடந்து தனக்கான சந்தோஷத்தை ஒன்று சேர பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். நான் இருக்கிறேன் என்றாலும் நான் வாழ்கின்ற இந்த தருணம் என்று சொல்லி என் பிள்ளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலிலும் நீ எதிர்பார்த்தது போல இந்த அம்மா உனக்கு சொல்லும். என்னை எந்த விடியலில் எதிர்கொண்டாலும் எந்த இரவை எதிர்கொண்டாலும் உனக்கு இந்த இரண்டு தெய்வங்களின் பெயர்களை ஒரு முறையாவது சொல்லிவிட்டால் நிச்சயமாக அத்தனை விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய நன்மையை நிச்சயமாக தேடி கொடுக்கும். அம்மா சொல்லும் போது என் பிள்ளைக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும்போது நிச்சயமாக உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக நம்பிக்கையோடு என்னவென்று என்று பெற்றுக்கொள்வாய். உனக்காக நான் இருக்கும் வரை நான் எப்போதும் உன்னை விட்டு விலகுவதில்லை. உனக்காக நான் இருக்கும் வரை எப்போதுமே நான் உன்னை விட்டு ஒருபோதும் தள்ளி நிற்பது கிடையாது. என் அன்பு பிள்ளையே, எல்லா விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்லபடியாக வழி நடத்தி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த ஒவ்வொரு உண்மைகளையும் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும். ஒவ்வொரு நாளும் உன் வராகி அம்மா உன்னை தேடி வந்து உன் முன்னால் நிற்கின்ற நேரங்கள் நீ நினைக்கின்றாய், அம்மா நம்மை தேடி வருகின்றார், அம்மை நமக்கு நல்வழி நடத்துகிறார் என்று நினைக்கின்றாய். அம்மாவிற்கு வேறு வேலை இல்லையா என்று நினைக்கின்றாய். இரண்டு விதமான எண்ணங்களை கொண்ட பிள்ளைகள் இருக்கின்றாய். நம்பிக்கையோடு கேட்டால் நல்லது நடக்கும் பற்றி தெரிந்து கொள்வாய் அல்லவா? நம்பிக்கை இல்லாமல் கேட்டால் நன்மை உன்னை விட்டு விலகி போய்விடும் என்றுதான் உன் வராகியம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன்னோடு எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உனக்கான பதிலை உன் அம்மா நான் தருவேன். நீ என்ன கேட்டாலும் அதற்கு விளக்கத்தை நான் நிச்சயமாக கொடுப்பேன். நீ என்ன கேட்டாலும் அந்த விஷயத்தில் உனக்கு என்ன நடக்கும் என்பதையும் என்னால் சொல்லிவிட முடியும். அதனால் இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் தெரிந்து கொண்டு எப்போதும் போல என் பிள்ளை நீ மகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருந்தால் போதும். அம்மா சொல்கின்ற இந்த இரண்டு தெய்வங்களையும் நிச்சயமாக தெரிந்து வைத்திருக்கின்றாய். இவர்கள் உன் வாழ்க்கையிலிருந்து மிக பெரிய சக்தியாக உன்னை காத்து நிற்கின்றார்கள். அம்மா உனக்கு எப்போதும் பாதுகாப்பதான் இருப்பேன். இருந்தாலும் என் பிள்ளை இந்த இரண்டு தெய்வங்களை நிச்சயமாக உணர வேண்டும். ஏனென்றால் இந்த அம்மா உணர்கின்றாய் அல்லவா, இந்த அம்மா உன்னோடு பேசுகிறேன். அப்படி இருக்கும்போது நீ என்னை பற்றி கலங்க வேண்டிய அவசியமில்லை. நீ என்னை பற்றி வேண்டிய அவசியமில்லை. நான் எப்போதுமே உன்னோடு இருக்கிறேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் உன் இல்லத்தில் மாபெரும் சக்தியாக இருக்கக்கூடிய இரண்டு தெய்வங்களும் ஒன்று விநாயகப் பெருமான் உன் இல்லத்தில் வந்து இருப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் குழந்தையை அதிக அவரிடத்தில் உன் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றாய். அதிகப்படியான உன் கண்ணீரை அவர் முன்னால் நீ காண்பித்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதிற்கு ஒரு கஷ்டம் வரும்போது சற்றென்று நீ என் முன்னால் அமர்ந்து அவரிடத்தில் வேண்டியிருக்கின்றாய். இதுவெல்லாம் நிச்சயமாக அவரின் மனதை கரைத்து விட்டது. உன்னுடைய இல்லத்தில் இருந்து உன்னுடைய சங்கடங்களை எல்லாம் தீர்த்து விட்ட பிறகுதான் அங்கிருந்து செல்ல வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வந்து உன்னுடைய இல்லத்தில் அவர்கள் அமரத் தொடங்கிவிட்டார்கள். நீ எப்போதுமே அவரை வணங்கும் போது ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். அவர் உன் இல்லத்தில் நான் இருக்கிறேன் என்பதையும் அவர் உன் இல்லத்தில் இருந்து கொண்டுதான் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதையும் மறக்கக்கூடாது. நேர்மறையான வார்த்தைகளை மட்டும்தான் நீ உபயோகிக்க வேண்டும் என்று உனக்கு நன்றாக தெரியும். எதிர்மறையான விஷயங்களை நீ சொல்லும் போது உனக்கு எதிர்மறையான விஷயங்கள் நடந்துவிடும். அதனால் எப்போதும் தெளிவோடு இரு. இரண்டாவதாக என் குழந்தையே, உன் வீட்டில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிக பெரிய சக்தி உன்னுடைய இஷ்ட தெய்வமாகும். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்தியாக இருக்கிறார்கள். சற்று உற்று நோக்கி கவனித்து இருக்கிறார்கள். மூன்று பேருக்கும் ஒற்றுமையை தெரிந்து கொள்வாய். இந்த மூன்று பேருமே உன்னை தேடி வருகிறார்கள். அவர்களை நீ வணங்காமல் விட்டு விடாதே. அவர்களின் ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுமையாக கிடைக்கும். நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். உன் வேண்டுதலை நிச்சயமாக அவர்கள் இரண்டு தெய்வங்களும் நிறைவேற்றி கொடுப்பார்கள். அதனால்தான் உன்னை சுற்றி சுற்றி வருகிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும்.
அதை மனதில் கொண்டு நிச்சயமாக செயல்படு. எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.